தமிழ்நாட்டில் சிதம்பரம் என்னும் ஊர் மிக அழகாக குண்டான மலைகள், பசுமையான வயல்கள், அழகான நதிகள் சூழ இருந்தும் நீரின் வளம் குறைந்து வரக்கூடிய நிலைமை உருவாகிறது. கிராம மக்கள் நீரின்றி துடிக்கிறார்கள். தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து இறைவனை வேண்டுகின்றனர். அந்த நேரத்தில் ஒரு தெய்வீக சக்தி கிராமத்தை காக்க முனைந்தது. ஒரு துறவி அங்கு வந்து தெய்வத்தின் அருளால் கிராம மக்களை மீட்கக்கூடியவள் பகவதி அம்மன் எனச் சொன்னார். அவர்களின் பிரார்த்தனையை புரிந்த பகவதி அம்மன் திடீரென மீன்களால் நிரம்பிய ஒரு குளத்தில் தோன்றுவார் என்று கூறி மறைந்தார். பாலக்காட்டில் சிதம்பரத்தை சேர்ந்த வணிகர் ஒருவர் குளக்கரையில் அவர் வைத்திருந்த மூட்டையையும் குடையையும் எடுக்க முயன்றார். அவர் பல முறை முயற்சித்தும் அதை எடுக்க முடியவில்லை. அப்போது அவர்களுக்கு குடை இருந்த இடத்தில் சிறியதாக ஒரு ஒளிவட்டம் இருப்பது தெரிந்தது. அதன் பிறகு பல நூற்றாண்டுகள் முன்னர் கும்பகோணம், மதுரை, தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் பசுமையான நாகரிக வளர்ச்சியடைந்த கிராமத்தில் விவசாயத்தினை மட்டுமே நம்பி வாழும் மக்களால் நிரம்பியதாக இருக்கும். அந்த கிராமத்தில் அதிக நீரின்றி விவசாயம் சிரமமாக இருந்தது. அந்த காலத்தில் அப்பகுதியில் பரவலாக நிலவிய வறட்சியும் குடிநீர் பற்றாக்குறையும் மக்களை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியது. மக்கள் தங்களது தேவைகளுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்ந்தார்கள். குழந்தைகள் ஆடக்கூடிய குளம் முழுமையாக வறண்டு விடுகிறது. பசுவின் பாலின் அளவு குறைகிறது. விவசாயம் நழுவும் நிலையில் உள்ளது. இதனால் கிராம மக்கள் மிகுந்த சோர்வுடன் இருந்தார்கள். எல்லோரும் தங்கள் வாழ்க்கையை காக்கும் தெய்வத்திற்கு வேண்டுதல் செலுத்தினர். ஒருநாள் சிதம்பரம் பகுதியில் வைர வணிகம் செய்து வந்த வீரசைவ வேளாள வகுப்பைச் சேர்ந்த மூன்று குடும்பத்தினர் அப்பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தால் தங்களது வணிகத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் அங்கிருந்து வெளியேறினர். சிதம்பரத்திலிருந்து வெளியேறிய அவர்கள் முதலில் அவர்களது குலதெய்வமான மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குச் சென்று வணங்கினர். அவர்களில் இளம் வயதினராக இருந்த ஒருவன் கோவிலின் பொற்றாமரை குளத்திலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்து தன்னுடன் வைத்துக் கொண்டான். அக்குழுவினர் மதுரையிலிருந்து தாங்கள் வாழ்வதற்கேற்ற ஒரு நல்ல இடத்தை தேடித் தங்கள் பயணத்தைத் தொடங்கினர். சில நாட்கள் பயணத்திற்குப் பிறகு கேரள மாநிலம் பாலக்காடு அருகிலுள்ள பல்லசேனா என்னுமிடத்தைச் சென்றடைந்தனர். அந்த இடம் அதிக வளமுடையதாக இருந்ததால் அங்கேயே தங்கிக் கொள்வதென முடிவு செய்தனர். தொடக்கத்தில் அந்த பகுதியில் வைர வணிகத்தைச் செய்யத் தொடங்கிய அவர்கள் நாளடைவில் வெளியூர்களுக்கும் சென்று வைர வணிகம் செய்து வளமடைந்தனர். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் குளத்திலிருந்து கல்லை எடுத்து வந்தவர் அருகிலுள்ள ஊர்களுக்கு வணிகம் செய்யச் செல்வதாக இருந்தால் அவர் எடுத்து வந்த கல்லை மதுரை மீனாட்சியம்மனாக நினைத்து வழிபட்டுக் கொள்வார். அதிக தொலைவில் இருக்கும் ஊர்களுக்குச் செல்ல வேண்டியிருந்தால் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு நேரடியாகச் சென்று வழிபட்ட பிறகு வணிகத்துக்குச் செல்வது என்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார். அவர் எப்போது வணிகத்துக்குச் சென்றாலும் அவர் கோவில் குளத்திலிருந்து எடுத்து வந்த சிறிய கல்லையும் எடுத்துக்கொண்டு செல்வார். இந்நிலையில் ஒரு நாள் அவர் வணிகத்துக்காகத் தொலைவிலுள்ள வெளியூர் ஒன்றுக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அவர் வணிகத்துக்குத் தேவையான பொருட்களை ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு கையில் பனை ஓலைக்குடை ஒன்றையும் பிடித்துக்கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குச் செல்வதற்காக புறப்பட்டார்.
செல்லும் வழியில் ஊருக்கு வெளியிலிருந்த குளம் ஒன்றில் நீராடிவிட்டுச் செல்ல விரும்பிய அவர் பனை ஓலை குடையை விரித்து வைத்து அதன் கீழ் அவர் கொண்டு வந்திருந்த மூட்டையையும் இறக்கி வைத்துவிட்டு குளத்தில் இறங்கி நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு வயதான காலத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குச் செல்ல முடியாதே என்று புதிய கவலை தோன்றியது. அந்த கவலையுடனேயே நீராடிவிட்டு கரைக்குத் திரும்பினார். குளக்கரையில் அவர் வைத்திருந்த மூட்டையையும் குடையையும் எடுக்க முயன்றார். அவர் பலமுறை முயற்சித்தும் அதை எடுக்க முடியவில்லை. அங்கு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களை அழைத்து அங்கிருக்கும் குடையையும் மூட்டையையும் பார்த்துக் கொள்ளும்படி சொல்லிவிட்டு வீட்டுக்குச் சென்று குடும்பத்தினர்களை அழைத்துக் கொண்டு திரும்பினார். அவர்களாலும் அவைகளை எடுக்க முடியவில்லை. அப்போது அவர்களுக்கு குடை இருந்த இடத்தில் சிறியதாக ஒரு ஒளிவட்டம் இருப்பது தெரிந்தது. அதனைக் கண்ட அவர்கள் அந்த வழியாக சென்ற சந்நியாசி ஒருவரை அழைத்து குடையையும் மூட்டையையும் எடுக்க முடியாமல் போனதையும் குடை இருக்கும் இடத்தில் ஒளிவட்டம் தோன்றி மறைந்ததையும் தெரிவித்தனர். அந்தச் சந்நியாசி அங்கே சிறிது நேரம் அமர்ந்து தியானித்துவிட்டு அந்த குடை இருக்கும் இடத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் குடியேறி இருப்பது பற்றி சொன்னார். அந்த குடும்பத்தினர் அவ்விடத்தில் அம்மனுக்கு புதிதாக கோவில் எழுப்பி வழிபடத் தொடங்கினர். அங்கிருக்கும் அம்மன் குடையில் குடியமர்ந்த காரணத்தால் அந்த இடம் குடைமன்னு அல்லது குடமந்து என்று முதலில் அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் நானூறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த கோவிலின் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அம்மன் தனக்கு புதிதாக பெரிய கோவில் ஒன்று கட்டி அங்கு தன்னை இடமாற்றம் செய்யும்படி சொன்னார். அதன் பிறகு ஊருக்கு நடுவில் பெரிய அளவிலான கோவில் கட்டப்பட்டது. கோவில் அமைப்பு கேரள மாநிலக் கோவில்களைப் போன்று கட்டப்பட்டுள்ள இக்கோவிலுக்கு வடக்கு மற்றும் மேற்கு திசையில் நுழைவாயில்கள் உள்ளன. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரத்தைச் செப்புத் தகடு கொண்டு அலங்கரித்துள்ளனர். கோவில் கருவறையில் அம்மன் பகவதி அம்மனாக கோவில் கொண்டிருக்கிறார். மீன்கள் அதிகமாக குதித்து விளையாடிக் கொண்டிருந்த குளத்தினருகே இந்த அம்மன் தோன்றியதால் அம்மனுக்கு மீன்குளத்தி பகவதி அம்மன் என்றே அழைக்கப்படுகிறார். அவளை அனைவரும் மதுரை மீனாட்சியாகவே கருதி அங்கு வழிபடுகின்றனர். கருணை பொங்கும் தாய்மைப் பெருக்கு நிறைந்த கண்களை தரிசித்த உடனே நம் பாரம் எல்லாம் நீங்கிய புத்துணர்ச்சியை உணர முடியும். அம்மனுக்கு அருகில் இருக்கும் சிவலிங்கத்தை உன்னிப்பாக விழிப்புடன் தேடி பார்த்தே தரிசிக்க முடியும். தரிசித்து வந்தவர்களை முக்கியமாக கேட்கும் கேள்வியே அருகில் இருக்கும் சிவலிங்கத்தை தரிசித்தீர்களா என்பதுதான். அம்மனையே மெய் மறந்து தரிசித்ததால் கண்களில் படவில்லையோ என்னவோ என்று மறுபடியும் வரிசையில் நின்று தரிசித்து வருவார்கள். வீடு கட்டும் பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் வீடு மாதிரியும், குழந்தை வரம் பெற்றவர்கள் தொட்டிலும் காணிக்கை அளித்து அங்கே காட்சிப்படுகிறது. கட்டிய பூக்களை ஏற்பதில்லை, உதிரி பூக்களே ஏற்கப்படுகிறது.
தர்ப்பையால் தான் பூத்தொடுக்கிறார்கள். சிவப்பு நிறமுள்ள மலர்களும் தாமரையும் அம்மனுக்கு விசேஷம். களபம் என்னும் சந்தனக்கல்லில் அரைத்த சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குங்குமமும் அர்ச்சித்த மலரும் சந்தனத்தோடு வழங்குகின்றனர். கடுமதுரம் என்னும் அதி இனிப்பு பாயசமும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குளத்தில் மிதக்கும் வாத்துக்களும் நீந்தும் மீன்களும் சுற்றியிருக்கும் தென்னை மரங்களும் வழியெங்கும் பச்சை பட்டாடை உடுத்திய வயல்வெளி, குளங்கள், குளிர்ச்சியான காற்றும் இது கடவுளின் பூமிதான் என்று கட்டாயம் கூறும். இக்கோவில் வளாகத்தில் சப்தமாதர்கள், கணபதி, வீரபத்திரர், துர்க்கை, பரமேஸ்வரன், பைரவர், சாஸ்தா ஆகியோருக்குச் சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மீன்குளத்தி பகவதி அம்மன் வழிபாடு தினமும் அதிகாலை ஐந்து மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் ஆலயம் வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வார நாட்களில் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரையிலும் வழிபாட்டுக்கு திறந்து வைக்கப்படுகிறது. இத்தலத்தில் தினசரி வழிபாட்டில் மூன்று வேளை சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இவை தவிர நிரப்பர சாந்தாட்டம், சோரூட்டல், தங்கத்தாலி, சுயம்வர மலர் வழிபாடு, மலர் வழிபாடு, ஐக்கிய சூத்திரம், பாக்கிய சூத்திரம், சரஸ்வதி மந்திர பூஜை, சந்தனம் சார்த்தல், வெடி பூஜை போன்ற சிறப்பு வழிபாடுகளும் செய்யப்படுகின்றன. இக்கோவிலில் கேரள நாட்காட்டியின்படி சித்திரை மாதம் வரும் அஸ்தம் நட்சத்திர நாளில் இக்கோவில் அம்மன் நிறுவப்பட்டதால் அந்நாளை அம்மனின் பிறந்த நாளாக கருதிச் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. கேரள நாட்காட்டியின்படி மாசி மாதத்தில் எட்டு நாட்கள் வரை மாசித் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இவ்விழா நாட்களில் ஓட்டன் துள்ளல், கதகளி போன்ற மலையாள ஆட்டங்களின் மூலம் புராணக் கதைகள் சொல்லும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இவை தவிர நவராத்திரி, திருக்கார்த்திகை, மண்டல விளக்குத் திருவிழா, பள்ளிசேட்டை, பைரவர் திருவிழா என்று பல சிறப்பு விழாக்கள் இக்கோவிலில் நடத்தப்படுகின்றன. இக்கோவிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு திருமணப்பேறு, குழந்தை பேறு ஆகியவை கிடைக்கும். மேலும் இங்கு வழிபடும் பக்தர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் என்கின்றனர். இக்கோவிலில் இருக்கும் அம்மன் வணிகம் செய்து வந்த குடும்பத்தினரின் வணிகத்தைச் செழிக்கச் செய்தவர் என்பதால் இங்கு வந்து வழிபடும் வணிகர்களின் வணிகம் பெருகிச் செல்வம் அதிகரிக்கும் என்கின்றனர். கோவிலுக்கு வெளியிலுள்ள குளத்தில் நீராடிவிட்டு வந்து அம்மனை வழிபடும் பக்தர்களுக்கு தீராத நோய்கள் தீர்ந்து போய்விடும் என்பதும் இக்கோவிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. மீன்குளத்தி பகவதி அம்மன் தோற்றத்திற்கு முன்பாக வைக்கப்பட்ட பனை ஓலை குடையையும் பொருட்களையும் எடுக்க முடியாமல் போனபோது அவைகளை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருந்த மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மீன்குளத்தி பகவதி அம்மன் ஊர்வலத்தில் அச்சிறுவர்களின் வழிவந்த குடும்பத்தினர் வீரவாள், திருவிளக்கு போன்றவைகளை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கேரள மாநிலம் பாலக்காடு நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் நகரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கும் பல்லசேனா எனுமிடத்தில் அமைந்திருக்கும் இக்கோவிலுக்குச் செல்ல பாலக்காடு நகரிலிருந்து அதிக அளவில் பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் இருந்தும் இக்கோவிலுக்குச் செல்லச் சில பேருந்துகள் இருக்கின்றன. இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீன்குளத்தி பகவதி அம்மன் அருள் கிட்டட்டும். மீன்குளத்தி பகவதி அம்மன் போற்றி போற்றி.